துதிக்கு பாத்திரர் இயேசு ராஜாவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தி மூன்று ஐந்து. கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, வருஷத்தில் அரை வருஷத்தை முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தர் நம்மை காப்பாற்றி பராமரித்து ஆபத்து விபத்துகளில் கிருபையாய் ஜீவன் தந்து தேவையான எல்லாவற்றையும் ஈந்து அதிசயமாய் நடத்தின தெய்வத்துக்கு நம்முடைய துதிகள் எப்படி இருக்கிறது? நாம் கர்த்தரை முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு துதிக்கிறோமா? அன்று துதியினாலே எரிகோ பட்டணம் இடிந்து விழுந்தது. துதித்து சத்துருக்களை ஜெயித்தார்கள். துதித்து பாடி ஆவியில் பலனடைந்தார்கள். துதித்து பாடி ஜெபித்து சிறைச்சாலையின் கதவுகள் நொறுக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது, பூமி அதிர்ந்தது. தேவஜனமே, நாம் துதிக்கிறவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய ஆண்டவர் துதிகளில் பிரியப்படுகிறவர். தூயாதி தூயர், துதிக்கு பாத்திரர், துதியின் மத்தியில் வாசம் செய்கிறவர். கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதில் கடனாளிகளாயிருக்கிறோம், நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நாம் முறுமுறுக்கிறவர்களாய் அல்ல, துதிக்கிற நேரத்தில் எதையோ யோசிக்காமல் எதை எதையோ செய்யாமல் துதியின் நேரத்தில் தயவு செய்து உண்மையாய் துதியுங்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே செய்த எல்லா நன்மைகளை நினைத்து நன்றியுள்ள மனதோடு துதியுங்கள். நம்முடைய தாழ்வில் அவர் நம்மை நினைத்ததை பார்த்து நம் வாழ்வில் செய்த எக்கச்சக்க அற்புதங்கள் ஒன்றா இரண்டா, எத்தனை அற்புத அதிசயங்கள், இவைகளை நினைத்து நன்றியால் துதிப்பாடு. உன் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. அவர் நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். உண்மையாய் துதி, உண்மையாய் மாறும் உன் தலைவிதி. உண்மையாய் நன்றியோடு துதி, உனக்கு கிடைக்கும் மன நிம்மதி. ஆகவே கர்த்தர் நடத்தின விதங்களை சொல்லி நன்றியோடு துதியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.